நியாயாதிபதிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை
யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும்
யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும்
அவைகளை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும்
அவைகளை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார்.
விட்டு வைத்தார்.
அதாவது கானான் தேசத்திலே கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறார். அந்த இடத்துல சில ஜாதிகளை கர்த்தர் விட்டு வைக்கிறார். அதற்காக அப்படின்னு ஆரம்பிக்குது. அது எதற்காகன்னு பின்னாடி பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறார். பொதுவாக நம்மளை பொறுத்த வரைக்கும் சத்துருக்களை இருக்கக்கூடாது, அதான் நம்முடைய கான்செப்ட் இல்லையா? நம்மளை பொறுத்த வரைக்கும் சத்ருவே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்மளே சத்ருக்கு நியாய தீர்ப்பும் கொடுத்துருவோம். கர்த்தர் அவனை கொல்லுவார், குத்துவார், உடைப்பார். எவனாவது ஒரு வார்த்தை நமக்கு விரோதமாக பேசிட்டானா அடுத்து நம்ம சொல்ல போகிறது கர்த்தர் உன்னை நொறுக்குவார் அப்படிதான். ஆனால் பொதுவாக நாம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை என்ன செய்யணும், இல்லாமல் போக பண்ணுவார். வாக்குத்தத்தமும் அப்படி தான் இருக்கு. உபாகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள் பார்ப்போம். உபாகமம் இருபத்தி எட்டு ஏழை வாசியுங்கள்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை
கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
இது நமக்கு பிடிச்ச வசனம் இல்லையா? இது வாக்கு தத்துவம். ஒரு வேளை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல இடங்கள்ல கொடுக்குறாங்க. உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். உனக்கு விரோதமாய் சத்துருக்களை கர்த்தர் துரத்துவார். இதுதான் வாக்கு தத்தம். ஆனால் வசனம் சொல்லுது, நியாயாதிபதிகள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், அதற்காக கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா, சில சத்துருக்களை விட்டு வைக்கிறார் என்று சொல்லுகிறது வசனம். அது மட்டுமல்ல, ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர்களை சீக்கிரமாய் துரத்தாமல் விட்டு வைத்தார்.
விட்டு வைத்தார்.
எதற்காக கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறார்? சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், ஜெபம் பண்றோம், எல்லாம் பண்றோம், ஆனால் சத்துருக்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதாவது சுவிசேஷத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை நான் சொல்லவில்லை, அது யூஸ்வல். அது வந்து சபை உருவான காலத்திலிருந்து அது இருக்கு. முதல் முதல்ல நம்ம எப்போ சபை ஆண்டவர் ஸ்தாபிக்க தொடங்கினாரோ அன்னிலிருந்து சத்துருக்கள் சபைக்கு விரோதமாக இருக்கிறாங்க, பிசாசு எழும்புது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எப்பொழுதும் இருந்து நமக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு நிம்மதியே இருக்கவே விடமாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் சத்துருக்களை நான் துரத்தி விடுவேன் என்றார். இன்னொரு இடத்துல தாவீதை பத்தி சொல்லும்பொழுது, அவனை சுற்றிலும் கர்த்தர் எல்லாவற்றையும் அமைதலாக்கி வைத்திருந்தார், சமாதானமாய் இருந்தது. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேசம் நாற்பது வருஷம் அமைதலாய் இருந்தது. அதாவது அமைதியாய் வைக்கிறது கர்த்தருடைய திட்டம். நம்ம சத்துருக்களோட போராடிக்கிட்டே இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்யல, விரும்பல. நான் இன்னும் சொல்லுவேன், கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறதே என்னன்னா, நம்ம நல்லா நிம்மதியா இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புறார். திருப்பி திருப்பி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், கவலைப்படாதிருங்கள், ஒன்றைக்கு குறித்து என்ன செய்யாதீர்கள், கவலைப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள், இப்படின்னு ஆண்டவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார். ஆனா கர்த்தர் ஒரு நாளும் நாம் சத்துருக்களோடு கூட போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை.
ஆனால் நியாயாதிபதிகள் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல வசனம் தெளிவா சொல்லுது, அதற்காக கர்த்தர் என்ன செய்யறாரா, சில சத்துருக்களை விட்டு வைக்கிறார், அவங்கள துரத்தவும் மாற்றாராம், சீக்கிரமாய் துரத்தாமல் விட்டு வைத்தார். பல நேரங்களிலே நமக்கு இந்த சத்துருக்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? நம்மளை சுத்திலும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? நீங்க கூட சா சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்வீங்க, நல்லா தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனாலும் பிரச்சனை முடிய மாட்டேங்குது, ஒன்று பெண் ஒன்றா வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. நம்ம ஜெபத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு ஜெபத்தை நல்லா பண்றோம், ஒரு வருஷம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றேன், உபவாசம் பண்றேன், சிலர் சொல்லுவாங்க ஃபாஸ்டிங் பண்ணி கூட ஜெபம் பண்ணி பார்த்துட்டேங்க, ஆனாலும் கூட இந்த பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சத்துருக்களை கர்த்தர் விட்டு வைக்கிறதுக்கு அல்லது துரத்தாமல் இருப்பதற்கு முதலாவது காரணம் என்ன? அதே ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிங்க, இருபதாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த
ம் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த
என் உடன்படிக்கையை மீறி
என் உடன்படிக்கையை மீறி
என் சொல்லை கேளாமல் போனபடியால்.
என் சொல்லை கேளாமல் போனபடியால். நல்லா கவனிங்க, ஏன் கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறாருங்கிறதுக்கு முதல் ஸ்டெப் என்னன்னு கேட்டா, வசனம் தெளிவா சொல்லுது, நான் அவர்கள் பிதாக்களுக்கு போதித்த கற்பனைகளை உடன்படிக்கையை மீறி அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு நமக்கு சத்துரு இருப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னைக்கு சத்துருக்களை கர்த்தர் விட்டு வைத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் பிதாக்களுக்கு போதிக்கப்பட்டதான கற்பனையை, கட்டளையை, உடன்படிக்கையை அவர்கள் மீறினார்கள் என்று சொல்லுது. இன்னைக்கு பல நேரங்களிலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, கர்த்தர் நமக்கு சொன்ன கற்பனையை, கட்டளையை, அல்லது இன்னும் நான் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் சொல்றேன், நான் எப்பவுமே ரொம்ப ஆதங்கமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய முற்பிதாக்கள், அதாவது முற்பிதாக்கள்னா ரொம்ப முன்னாடி போல, இதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறை பரிசுத்தவான்கள், அவர்கள் கை கொண்டதான அந்த முறைமை, அவர்கள் கை கொண்டதான அந்த பரிசுத்த வாழ்க்கை, அவர்கள் கை கொண்டதான அந்த விசுவாச வாழ்க்கை, இதை எல்லாவற்றையுமே இன்னைக்கு நாம கை கொள்ளுகிறோமா? இன்னைக்கு நாம நம்முடைய பிள்ளைகள் அதை செய்கிறார்களா? அதுதான் காரணம். நம்முடைய முன்னாடி இருந்த பிதாக்களுக்கு உபத்திரவம் இல்லாமல் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உபத்திரவம் ஒரு பீரியட்ல இருந்துச்சு, ஆனால் அதற்கு பிறகு சமாதானம் ஆயிருச்சு, அமைதல் ஆயிருச்சு. அவர்கள் பீஸ்ஃபுல்லா மினிஸ்ட்ரி பண்ணாங்க, கர்த்தருக்கு முன்பாக தைரியமாய் நின்றார்கள், கர்த்தரோடு கூட அவர்கள் இணைந்து ஊழியம் செய்தார்கள், அவர்கள் ஊழியம் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்தது. நான் ஊழியத்தை மட்டும் மட்டும் சொல்லவில்லை, நம்ம அப்பா அம்மா காலத்துல இருக்கும்போது நமக்கு இன்னைக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் அன்னைக்கு இல்லை. இப்ப நமக்கு எல்லாமே ஆசீர்வாதம் இருக்குது, இப்போ சபை இருக்குது, வீடு இருக்குது, அல்லது ஒரு கார் இருக்குது, தேவையான வசதிகள் இன்னைக்கு இருக்கு. ஆனா நம்முடைய தகப்பனுக்கோ தாய்க்கோ அந்த மாதிரியான ஒரு ஆசீர்வாதம் இல்லை. உலக பிரகாரமாக அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டப்படும் போது கர்த்தருடைய கற்பனையை உண்மையாய் கை கொண்டார்கள்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் உண்மையாய் இருந்தார்கள், விசுவாசத்தோடு கூட இருந்தார்கள், அவர்கள் வழிவிலகி போகாமல் இருந்தார்கள். அன்னைக்கு அவர்கள் இருந்த அந்த உண்மைக்கு தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தினுடைய அடுத்த தலைமுறை தான் நீங்களும் நானும். அது ஆவிக்குரிய விதத்தில் இருக்கட்டும், உலக பிரகாரமா இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அவர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் வந்துடுச்சு. ஆனால் பிதாக்களுக்கு போதித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நமக்கு இன்னைக்கு வந்திருக்குதா? வசனம் சொல்லுது, அவர்கள் கை கொள்ளாமலும். இன்னைக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது ஆவிக்குரிய சபைகளை தான் நான் சொல்றேன், ஆவிக்குரிய சபைகளே நான் சொல்றேன். ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது நம்முடைய முன்னாடி ஜெனரேஷன்ல இருந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இன்னைக்கு இருக்கா? அவங்களுக்கு அவங்க கை கொண்டதான அந்த ஆவிக்குரிய விதம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கா? எந்த அளவுக்கு நம்ம டைல்யூட் ஆயிட்டோம், எந்த அளவுக்கு நம்ம வசனத்தை விட்டு தூர போயிட்டோம், எந்த அளவுக்கு ஆராதனையில நாம தேவனை விட்டு ரொம்ப தூர போயிருக்கிறோம். அன்னைக்கு இருந்த ஆராதனை முறைமை வேறு, இன்னைக்கு இருக்கிற ஆராதனை முறைமை வேறு. அவர்களுக்கு அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதான எந்த மியூசிக் ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது, கீபோர்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு கொட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மிஞ்சி போச்சுன்னா அவங்க கிட்ட என்ன கிடைக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைக்கும், கையில இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் அதை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தேவனை ஆராதித்தார்கள். அவர்கள் ஆராதனையில தேவனுடைய மகிமை இருந்தது. கர்த்தர் அவர்கள் மத்தியில இறங்கி பிரசன்னமானார். இன்னைக்கு அத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்குது, எல்லா பிஏ சிஸ்டமும் இருக்கு, இன்னைக்கு தேவையான அளவுக்கு குவாலிட்டி மைக்ஸ் இருக்குது. எந்த அளவுக்கு குவாலிட்டியா கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு லக்ஸூரியா நீங்கள் எந்தையுமே இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்க முடியுமே. ஆனால் உங்களால் அந்த ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்த ஆராதனையை ஆராதிக்க முடிகிறதா? அந்த அபிஷேகம் இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குது, இன்னைக்கு ஆடம்பரம் இருக்குது, ஆனா ஆவியோடு ஆராதிக்கிறது இருக்குதா? உங்களுடைய சரீரத்தை உணர்ச்சி பூர்வமாய் தூண்டக்கூடியதான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அன்னைக்கு உணர்ச்சியை தூண்டவில்லை, உணர்வை தூண்டினார்கள். அன்னைக்கு உங்க ஆவி எழுப்பப்பட்டது, உள்ளுக்குள்ள தேவன் பேசினார். இன்னைக்கு ஊழியக்காரன் பேசுறதுல நீங்க அப்படியே மெஸ்மரைஸ் ஆகுறீங்க. ஓ, அவங்க அந்த ஊழியக்காரன் சொல்ற வார்த்தைகளை கொஞ்சம் மெஸ்மரைஸ் ஆகுறீங்க. ஆனா உங்க ஆத்மாக்குள்ள வார்த்தை போகல. காரணம் என்ன? அவர்கள் கை கொண்ட முறைமையை, அவர்கள் கை கொண்டதான அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்களும் நானும் கை கொள்ளவில்லை. இன்னைக்கு அவங்க கொடுத்த ஆசீர்வாதம் இருக்கு. நீங்க ஆசீர்வாதத்தை ஆவிக்குரிய ஆசீர்வாதமா நினைச்சுக்கிறீங்க. இப்போ இவ்வளவு பெரிய சர்ச் கட்டி இருக்கிறாங்க, இது போன தலைமுறையில் அவர்கள் செய்த தியாகத்தினுடைய இந்த தலைமுறை ஆசீர்வாதம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆராதிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு தேவனை ஆராய்ச்சி இருக்க கூட இடம் இல்லாம மழையிலையும் வெயிலையும் எப்படி இருந்திருப்பாங்க. அந்த உண்மைக்கு தக்கதாக கர்த்தர் இந்த தலைமுறைக்கு இதை கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த தலைமுறைக்காரங்க என்ன நினைக்க கூடாது, இதுதான் ஆசீர்வாதம் நினைக்க கூடாது. போன தலைமுறையில் அவங்க ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தாங்கல்ல, அதனுடைய பலன் இது.
அதனுடையதான எஃபெக்ட். இன்னைக்கு நாம இதை ஆசீர்வாதம் நினைச்சிட்டு அவர்கள் கை கொண்ட மெத்தடை கை கொள்ளாமல் போயிட்டோம். அதனால என்ன சொல்றார் கர்த்தரு, உனக்கு சத்துருக்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. அது ஸ்பிரிச்சுவலியும் சரி, சுத்தியும் சரி. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அன்னைக்கு இருந்தா மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லா ஊழியம் பண்றதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அதுக்கு நம்ம என்னென்னமோ காரணம் சொல்றோம். நிறைய சத்துருக்கள் நம்மளை சுத்தி வந்துட்டாங்க, அரசியல் ரீதியா நமக்கு எதிர்ப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. ஏன் இதெல்லாம் வந்துச்சு? நீங்க இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை எல்லாம் வாசித்து பாருங்க. எப்ப எப்பெல்லாம் தேவபுத்திரர் தேவனை விட்டு தூர போறாங்களோ அப்பதான் அவர்களை சுற்றிலும் சத்துருக்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். எந்த காலகட்டத்திலும் எப்ப சபை கர்த்தருக்கு உண்மையா நிக்குதோ, கர்த்தர் சொன்ன கற்பனைகளிலும் கர்த்தர் சொன்ன கட்டளைகளிலும் கர்த்தர் சொன்ன நியமங்களிலும் கர்த்தர் சொன்ன விதிகளிலும் சபை எப்படி நிற்கிறதோ அப்பொழுது சபையை சுற்றிலும் கர்த்தர் அமைதலை ஏற்படுத்துகிறார். அதுதான் உண்மை. இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? இந்த அமைதிக்காக என்னென்ன மெத்தடையோ ஃபாலோ பண்றாங்க. ஒரு கூட்டமைப்பில் சேர்ந்துட்டா அமைதி வந்துடும், அல்லது இந்த ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய அதிகாரியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அமைதல் வந்துடும், இந்த ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய அரசியல்வாதியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அமைதல் வந்துடும், ஏதாவது ஒரு கட்சியை நம்ம சேர்ந்துட்டோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிரும். இப்படி சொல்லி உலக பிரகாரமாக இந்த அமைதலுக்கான வழியை நாம் நாலாபுறமும் தேடுகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, உன் முற்பிதாக்கள் எப்படி அமைதியா இருந்தாங்கன்னு பாரு, அவங்க எப்படி சமாதானமா இருந்தாங்கன்னு பாரு. உடனே நாம என்ன சொல்லிடுறோம், அவங்க காலத்துல இப்படிப்பட்ட ஆட்சிலாம் இல்லைங்க, அவங்க காலத்துல இப்படிப்பட்டதான அதிகாரிகள் கிடையாது, அந்த காலத்துல அந்த அதிகாரிகள் நல்லா இருந்தாங்க. ஏன் நல்லா இருந்தாங்க? அதிகாரிகள் எல்லா காலத்திலும் மோசமானவர்கள் இருந்திருக்கிறார்கள். இயேசு காலத்திலே மோசமான அதிகாரி இருந்திருக்கிறான். ஆனால் எப்பொழுது சபை தேவனுக்கு முன்பாக கற்பனைகளை கை கொண்டு உண்மை உள்ளதா இருக்கிறதோ அப்பொழுது கர்த்தர் அவனை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் மாத்துவார், எல்லாரையும் மாத்துவார். தானியேல் காலத்துல அப்படி இருந்தார்கள். அவனை தூக்கி எப்படி உள்ள தூக்கி போடணும்னு பார்த்தாங்க. வசனம் சொல்லுது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருந்தாரா? அவன் சொல்றான், ஆமா என்னை தப்பு வச்சுட்டாரு, நான் இடைவிடாமல் ஆராதிக்கிறேன். தேவன் தானியேலை பத்தி சாட்சி சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலே. அடுத்த நிமிஷம் அவன் வெளியே வந்துட்டான், அதிகாரி தூக்கி போட்டவன் உள்ள போயிட்டான். வசனம் சொல்லுது, ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் தானியேல் புஸ்தகம் சொல்லுது, தானியேலின் காரியம் கோரேசி நாட்களிலும் ராஜாக்களின் நாட்களிலும் தானியேலின் காரியம் எப்படி இருந்தது? ஜெயமாயிருந்தது. அந்த ஜெயமாயிருப்பதுக்கு காரணம் என்ன? தானியேல் தேவனுக்கு பிரியமான புருஷனாய் நடந்து கொண்டார். நாம ராஜாக்களை மாத்திட்டா, அதிகாரியை மாத்திட்டா அமைதலாயிடும் நம்ம நினைக்கிறோம். தானியேலை பத்தி சொல்லுது, மூணு ராஜாக்கள் காலத்துல அவன் காரியம் ஜெயமாய் இருந்தது. இதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிற முதலாவது பாடம். நம்மை சுத்திலும் இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் வைப்பதற்கு இதுதான் ரீசன். நாம கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுவோமானால் நாம் நம் பிதாக்களுக்கு சொல்லப்பட்டவைகளை கை கொள்வோமானால் நாம் நம்முடைய சத்துருக்களுக்கு நீங்களாகி சமாதானமாக இருக்க முடியும்.